சீர்காழி அருகே ஒளிலாயம் சித்தர் பீடத்தில் தைவான் நாட்டு தம்பதியினர் இந்து முறைப்படி அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து பாத பூஜை செய்து திருமணம் செய்து கொண்டனர். பட்டு வேஷ்டி பட்டு சேலை அணிந்து தமிழர் மரபுப்படி வாழ்த்திய உறவினர்கள். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த காரைமேடு சித்தர்புரத்தில் 18 சித்தர்கள் அருள்பாலிக்கும் மிக பிரசித்தி பெற்ற ஒளிலாயம் சித்தர் பீடம் அமைந்துள்ளது. இப்பகுதியைச் சேர்ந்த ராஜேந்திர சுவாமிகளால் தோற்றுவிக்கப்பட்ட சித்தர் பீடத்தில் 18 சித்தர்களும் தனி சன்னதி கொண்டு அருள்பாலித்து வருகின்றனர். 18 படிகள் கொண்ட விநாயகர் சன்னதியுடன் கூடிய மகாலிங்கமும் இங்கு அமைந்துள்ளது. இத்தகைய சிறப்புமிக்க சித்தர் பீடத்தில் பௌர்ணமி தோறும் சிறப்பு வழிபாடு நடைபெறும். மேலும் இங்கு தமிழகம் மட்டுமின்றி இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் மற்றும் China, Japan, Malaysia, Singapore, Taiwan உள்ளிட்ட பல்வேறு உலக நாடுகளிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து வழிபாடு நடத்தி செல்வது வழக்கம். இந்நிலையில் சித்தர் பீடத்தில் தைவான் நாட்டைச் சேர்ந்த ஈ மிங் சு ஹூவா இருவருக்கும் இந்து முறைப்படி திருமணம் செய்து கொண்டனர். முன்னதாக இருவரும் காதலித்து வந்த நிலையில் தைவான் நாட்டில் திருமணம் செய்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து இந்தியாவில் இந்து முறைப்படி திருமணம் செய்து கொள்ள இருவரும் விரும்பியுள்ளனர். இதனையடுத்து தமிழ்நாடு வந்த இருவரும் தமிழ் முறைப்படி ஒளிலாயம் சித்தர் பீடத்தில் அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து பாத பூஜை செய்து திருமணம் செய்து கொண்டனர். திருமணத்தில் கலந்து கொள்வதற்காக தைவான் நாட்டிலிருந்து வந்திருந்த இருவரின் உறவினர்களும் பட்டு வேஷ்டி பட்டு சேலை அணிந்து தமிழர்களின் மரபுப்படி கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். வெளிநாட்டினர் திருமணத்தில் சுற்றுவட்டார பகுதி கிராம மக்களும் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர்.
மாங்கல்யே மங்கள பரித்ராணபராயணி சர்வஸ்யாதி ஹரே தேவி நாராயணி நமோஸ்தே பரமேஸ்வரோ. மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஸ்ரீர்மே வசதோ அலக்ஷ்மீர்மே நஷ்யதோ. தன்னோ லக்ஷ்மீ பிரச்சோதயாத்.
சண்முகா ஏறுமையில் வாகனனே வா வா சண்முகா, ஏறுமையில் வாகனனே வா வா சண்முகா, ஐங்கரனில் இளையவன் வா வா. ஓம்கார தத்துவமே வா வா சண்முகா.